ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னாச்சு, சூடாக இருக்கா? உப்புமா ரெண்டு பேரும் உப்புமா சாப்பிட்டுட்டு இருக்கிறாளுங்க. அதான் சூடாக இருக்கான்னு சொல்லி கேட்குறேன். நான் அந்த பக்கத்தில் டீ வச்சுருக்கிறேன். இனிமேல் தான் நாங்கள் சாப்பிட்ணும் காலையில் சாப்பாடேவும். அம்மா வர்றதை பற்றி ஒரு சில பேர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டிருந்தீங்க. அம்மா வந்தது வந்து பார்த்திங்கன்னா 2017இல் அம்மா அங்கே வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 9 வருஷங்கிட்ட ஆக போகுது. 9 வருஷத்துக்கு பிறகு அம்மா இப்போ வராங்க. அம்மா ஆல்ரெடி ஒடிசா வந்திருக்காங்க. அப்போ வந்து தம்பி 2 பேருக்குமே மேரேஜ் ஆகலை. அப்போ சொல்ல அம்மா இங்கே வந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அடுத்த மாதம் மார்ச் முடிஞ்சு ஏப்ரலில் அம்மா வராங்க. அம்மாவுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணது வந்து ஆன்லைனில் தான் புக் பண்ணியிருக்கிறோம். எங்கள் பெரியம்மா பையன் தான் புக் பண்ணி கொடுத்தான். டிக்கெட் வந்து கன்ஃபார்ம், எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த சீட்டு நம்பர் கொடுக்கறது மட்டும் எப்போ கொடுக்குறாங்கன்னு தெரில சித்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அம்மா வர வந்து அடுத்த மாதம் கிடையாது, பிப்ரவரி மார்ச் மாதம் 7ஆம் தேதி அங்கே ட்ரெயின் ஏறி 8ஆம் தேதி இங்கே வந்து இறங்கிடுவாங்க. சனிக்கிழமைக்கு அங்கே ட்ரெயின், ஞாயிற்றுக்கிழமைக்கு இங்கே வந்து இறங்கிடுவாங்க. சனிக்கிழமைக்கு ட்ரெயின் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கெலாம் போட்டிருக்குறாங்க. எப்படியும் முன்னையும் வரலாம் பின்னையும் வரலாம். எப்போதுமே நாங்கள் ஒடிசாக்கு வரோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக வர்றதுக்கு வந்து தூத்துக்குடிலேருந்து எங்களுக்கு ட்ரெயின் வந்து இங்கே விட மாட்டாங்க. கோவில்பட்டி வரணும், இல்லைன்னா திருநெல்வேலி வரணும். எப்போதுமே நாங்கள் கோவில்பட்டியில் வந்து தான் ஏறி வருவோம். இந்த டைம் அம்மாவுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணது வந்து திருநெல்வேலியிலேருந்து. ஏன்னா கோவில்பட்டியில் வந்து 2 செகண்டு தான் நிப்பாட்டுவான், திருநெல்வேலிலேருந்து 10 நிமிஷம் நிப்பாட்டுறான். அப்படிங்கும்போது அம்மா எனக்காச்சும் கொஞ்சம் கிரைண்டர் கொஞ்சம் பொருட்கள்லாம் கொண்டுட்டு வருவாங்க. அதனால் அம்மாவுக்கு வந்து இங்கேயே சேஃபாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கேயே போட சொல்லியிருக்கிறோம். அம்மா வந்து எங்கேயுமே ஒத்தையில் போக மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃபஸ்ட் டைம் அம்மா ஒத்தையில் வருது. பதறிக்கிட்டே தான் இன்ன வரைக்கும் பேசுகிறாங்க. நான் தான் அம்மாவுக்கு தைரியம் கொடுக்குற மாதிரி நானே என் ஹஸ்பண்டும் பேசிட்டு, நானும் அம்மா என் ஹஸ்பண்ட் 3 பேரும் கான்ஃபரன்ஸ் காலில் டெய்லி சாயங்காலம் 5 மணிக்கு பேசுவோமா. அப்போ சொல்ல கூட நான் கூட எங்கள் அம்மாவுக்கு தைரியம் கொடுக்குற மாதிரி பேசுவேன். என் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் அம்மாவோட மண்டையை குழப்பி விடுற மாதிரியே நக்கல் பண்ணிகிட்டே இருப்பார். நீ ஹிந்தி கற்றுக்கிடணும் அப்படி இப்படிலாம் நல்லா, ஆனால் விளையாட்டுக்கு தான் நல்லா ஜாலியாக. சரி பார்க்கலாம். நிறைய பேர் சொன்னீங்க சிஸ்டர் அம்மா வீடியோவில் காட்டுங்க அப்படின்னு. கூடி சீக்கிரம் வரக்கூடிய வீடியோவில் அம்மாவை நான் வீடியோவில் பேச சொல்லியிருக்கேன். அவங்க கொஞ்சம் கூச்சப்படுவாங்க, அதனால தான். சரி, என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சும்மா ஒரு day vlog மாதிரி தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் பூரி, பாப்பா எல்லாருமே சாப்பிட்டாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். பூரி தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு குருமா தான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிட்லாம்.
குளிக்க கிளம்பிட்டா. அங்கே நிற்கிறது என்னுடைய கொழுந்தன். அம்மாட்ட ஏதோ கடனுக்கு வாங்கி சாப்பிட்டு காசு கொடுக்கலன்னு அம்மா கூப்பிடுது. ଦଉନୁ ତାକୁ, ମୁଁ ତତେ କହିଦେନି ହେଲା। ஒலைய வச்சிருக்கிறேன், ஒலை ரெடி ஆயிடுச்சு. ବୋଉ ବାବୁ ତୁ ପଇସା କାଢୁସ୍। ମୋତେ ଦେଲୁନୁ, எனக்கு குடுன்னு சொல்லி கேட்டிருக்கிறேன். ଦବୁନା ଦବୁନା? ஒலை கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்காக வேண்டி கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அப்பா பார்த்தீங்களா, வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வராங்க. சரி ரைட்டு, சமைக்கும் போது காட்டுறேன். இப்போ கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு பார்த்தீங்களா. கருவாடெல்லாம் நல்லா குட்டி குட்டியாக கழுவி மண்டையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து குழம்பு வைக்கல அப்படின்னா அப்பாவுக்கு வந்து பிடிக்காது. அதனால் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமேட்டு பார்க்கலாங்களா. நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல் படி செஞ்சோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். வாழைக்காய் அந்த மாதிரிலாம். ஆனால் கருவாடை மட்டும் பொரிச்சிட்டு வாழைக்காய் எதுவுமே சேர்க்கலை. ஆனால் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு ஸ்டைல் படி தான் செய்ய போகிறேன். கருவாடு பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமேட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். பார்த்திங்களா, கருவாடு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். பார்க்குறதுக்கு இவ்வளோதாங்கிற மாதிரி தெரியும், ஆனால் டேஸ்ட் உண்மைக்குமே நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டாலே போதும். கடுகு போடல, வெறும் வெந்தயம் மட்டும்தான். இப்போ அது பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு மசாலா சேர்த்துக்கிட போகிறோம். இன்றைக்கி நான் வெங்காயம் எதுவுமே சேர்க்கல. மசாலா சேர்த்ததுக்கப்புறமேட்டு தக்காளி சேர்ப்பேன். மசாலா வந்து ஜீரகம், கடுகு, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அது வெந்துருச்சு. எல்லாமே ரெடியானதுக்கப்புறமேட்டி மல்லி மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டி பார்க்கலாம். இப்போ மசாலா எல்லாமே வெந்ததுக்கு பிறகு தக்காளியுமே நல்லா வதக்கிட்டேன். இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மட்டும்தான் போட்டிருக்கேன்.
இது எல்லாமே நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு கருவாடை சேர்த்துட்டு இறக்கிற வேண்டியதான். சரி, இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் வேலை இருக்குது, போய் பார்த்துட்டு வரலாம்.
வாங்க போலாம்.
இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு மசாலா நல்லா ஃப்ரை ஆனதுக்கு பிறகு இதில் வந்து புளி கரைச்ச தண்ணி இருக்குது, ஊற்றியாச்சு. மல்லி மசாலா இதெல்லாம் போட்டதுனால அப்படியே நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அப்புறம் கருவாடு வந்து பொரிச்சு போட்டதுனால இங்கே ஒடிசா ஸ்டைல் இருந்த மாதிரி இருக்கும். அதனால் அது அப்பாவுக்கு பிடிக்கும். கொதிச்சதுக்கப்புறமேட்டு காட்டுறேன். இப்போ கருவாடையும் போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் மட்டும் தண்ணி கம்மியானோடனே கீழே இறக்கி விட்ற வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கருவாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பை இறக்க போகிற நேரத்தில் அவ்வளோ குழம்பு இருந்துச்சு, எங்கேன்னு சொல்லி நினைக்கலாம். சின்ன பாப்பா வாங்கிட்டு போயிட்டா, ஏன்னா சாப்பாட்டுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால. இன்னைக்கு காலையில் கோதுமை தோசை தான். இங்கே நான் கோதுமை தோசை சுட்டுக்கிட்டு இருக்கிறேன். மாவு கரைச்சி வச்சு அரை மணி நேரங்கிட்ட ஆகுது. அதனால் இப்போ நான் வந்து தோசை சுட்டுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய நாத்தனார் தான் வெளியில் குழம்பு வைக்க சொல்லியிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, மீன் மேக்கர் குழம்பு, சோயா பீன்ஸ்.
ମତେ ଦେଖେଇବି ଉପରେ ଆଗେ ଦେଖାଉ।
அதனால் நாத்தனார் வந்து சமைக்கிறா. மசாலா எல்லாமே அரைச்சி கொடுத்துட்டேன். அண்ணி அங்கே மூத்த மைனி ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. பாட்டிக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால இனிமேல் தான் போகணும் அண்ணியை கூப்பிட்றதுக்கு.
ଦେଖ।
அவளை நான் காட்டுறதுக்கு, ஏய் நான் அசிங்கமாக இருக்கேன், என்னை காட்டாதேன். சரி, அவள் சமைக்கட்டும், நம்ம தோசை சுட்டுட்டு அவள் ஃப்ரை பண்ணும்போது வந்து பார்க்கலாம். பாட்டிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. அதனால் பார்க்குறதுக்கு என் ஹஸ்பண்டோட அக்கா, எங்கள் அண்ணி வந்திருந்தாங்க. இன்னும் சொந்தக்காரங்க எல்லாருமே நாளைக்கு வருவாங்க. இன்றைக்கி சாயங்காலம் அண்ணன், என் ஹஸ்பண்டுக்கு மூத்தவங்க தான், அவங்க எல்லாருமே வந்துட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மதியம் போல், மதியம் இல்லை, சாயங்காலம் ஒரு 3 மணி போல் காட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்ததுக்கு பிறகு, நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தாங்களா, வந்ததுக்கு பிறகு தான் டீ போட்டு எல்லாருமே குடிக்க போகிற நேரத்தில் பாப்பாவை தான் வீடியோ எடுக்க சொன்னேன். அக்கா வந்து இங்கே வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு தலை குளிக்க சொன்னேன், தலை குளிச்சிருந்தாங்க. குட்டி பாப்பா பார்த்தீங்களா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு பாப்பாவை பார்த்து. பாப்பாவுக்கு வந்து ஒரு வயசு பிறந்த நாள் இந்த மாதம் தான் வரப்போகுது. சரி, நாங்கள் டீ குடிக்க போகிறோம், உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க டீ குடிக்கலாம். நேற்றுக்கு உண்மையாகவே நேற்றுக்குள்ள டே வந்து நல்லா ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணோம். உண்மைக்குமே நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து அக்காவுடைய மூத்த பொண்ணு, அது வந்து ரெண்டாவது பொண்ணு. சரி, இப்போ பசங்களுக்கு 2 பேருக்குமே ஆற வச்சுருக்கிறேன். அவங்க எல்லாருமே டீ குடிக்கட்டும். நம்ம நாத்தனாருடைய பையன் யாரை பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருந்து பசங்க எல்லாருமே மிரள்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒடிசாவில் ஒரு ஃபங்க்ஷன், சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. காட்டுக்குள்ளே இருக்குது இந்த கோயில். அந்த மரத்துக்கு பக்கத்தில் அந்த கோயில் இருக்கும். அங்கே வந்து இன்றைக்கி சாப்பாடு போடுறாங்க. அதனால் ஹஸ்பண்டோட அக்கா தங்கச்சி எல்லோரும் வந்திருந்தாங்களா, அவங்கள எல்லோரையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு நாங்கள் எவ்வளோ பேர் சாப்பிட்டு போயிருக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா.
இன்றைக்கி சாயங்காலம் 5 மணி வரைக்கும் மேலே வரைக்கும் சாப்பாடு போடுவாங்க. எல்லாருமே வருவாங்க, சாப்பிட்டு போவாங்க. இங்கே பாருங்கள், நடந்து போகிறது அண்ணி தான். பார்த்தீங்களா? வயக்காட்டுக்கு நடுவில் இருக்குது இந்த கோயில். ஆனால் இதுக்கு அப்புறமேட்டு இங்கிட்டு ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக வருங்க. கோயில் கொடை அந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்லாம் வரும். சரி, அவங்க எல்லாரும் போய் சாப்பிட்டு வரட்டும். வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம போகும்போது பார்க்கலாம்.